இன்றைக்கான கேள்வி, கடமையை சரிவர செய்கின்றான், ஆனால் பலனை எட்டி பிடிக்க முடியாமல் தவிக்கின்றான். இன்னொருவனோ எந்த கடமைகளையும் செய்யாமல் ஆனால் ரிசல்ட்டை மட்டும் பறித்து கொண்டே இருக்கின்றான். இவ்விருவரில் யார் சிறந்தவர் என்பது கேள்வி. ரிசல்ட் அச்சீவ் பண்ணான்டா, அவன் எப்படி போனா என்னடா, எனக்கு என்ன, ரிசல்ட் தான்டா எனக்கு வேணும், ரிசல்ட் அச்சீவ் பண்ணிட்டான்டா அவன் தான்டா கிரேட்டு அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு. ஆனா இன்னொரு சைட் பார்க்கும்போது, ஏய் நீ ரிசல்ட்டை நீ கொண்டு வர்றங்கிறது எனக்கு மேட்டர் இல்ல, எப்படி கொண்டு வர்ற, நீ அதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணின, நீ என்ன ப்ரொசீஜர் பண்ணின, so how did you get that result is more important than result. எனக்கு ரிசல்ட்டை விட நீ அதை எப்படி கொண்டு வந்த அப்படிங்கிறதாண்டா எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டில் எது சிறந்தது அப்படிங்கறத கேள்வியா நம்ம வச்சிருக்கோம். எவ்வளவு பெரிய புள்ளி, பட் இன்னைக்கும் நிறைய பேர் வந்து இந்த ரிசல்ட் லாக் அப்படிங்கிறது இருக்கிறதுனால இதை நம்பி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். பட் எவ்வளவு பெரிய ஃபூலிஷ்னஸ் அப்படிங்கிறது தான் இதுக்கு நான் ஆன்சரா சொல்ல போறேன். ஏன்னா ஒவ்வொரு ஒரு ரெண்டு விஷயங்க நம்ம கையில என்ன இருக்கு, ஒரு நீ அச்சீவ் பண்ணணும்னா அதுக்கு முறையா ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் நம்ம கையில இருக்கு. ஆனா நீ என்னதான் பண்ணினாலும் ரிசல்ட் வருமா வராதா அது நம்ம கையில இல்லாத விஷயம். உன் கையில இருக்கக்கூடிய விஷயத்தை வைத்து நீ இல்லாத விஷயத்துக்கு ட்ரை பண்ற. ஆனா இங்க ஒருத்தன் கையில இருக்கக்கூடிய விஷயத்தை விட்டுட்டு இல்லாத விஷயத்தை ட்ரை பண்றான். அவ்வளவுதாங்க ஆஸ்பெக்ட், சரியா? அப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர்ல போனா ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கக்கூடிய அந்த விஷயம். இதை பிடித்து கொண்டு ஒருவன் போகின்றான், இன்னொருத்தன் வந்து அதை பிடிக்காம போறான். ஆனா பிடிச்சுட்டு போனாலும் ரிசல்ட் நம்ம கையில இல்லைன்ற காரணத்தினால சம்டைம்ஸ் இவனை பக்காவா ப்ரொசீஜர் பண்ணாலும் ரிசல்ட் வராது. அவன் வந்து ரிசல்ட் அவன் தலையில ரிசல்ட் வரணும்னு இருந்தது அப்படின்னு சொன்னா இவன் எதுவுமே ப்ரொசீஜர் பண்ணலைன்னாலும் அவனுக்கு ரிசல்ட் வரும், சரியா? பட் இங்க யார் பண்றது சரின்னு கேட்டா என்னங்க சொல்லுவீங்க? சோ சிம்பிள் தானே. கொரோனா பீரியட்ல பரீட்சையே எழுதாம பாஸ் ஆயிட்டாங்க. பரீட்சையே எழுதாம பாஸ் ஆயிட்டோம் அப்படின்றதுக்காக அவன்கிட்ட ரிசல்ட் இருக்குங்க. எல்லாத்துக்குமே 80% எல்லாம் போட்ட கேசஸ் எல்லாம் இருக்கு. அவன் 80% மார்க் வாங்கிட்டான், அவன்கிட்ட ரிசல்ட் இருக்கு. ஸோ தேர்ஃபோர் அவன் கிரேட்டுன்னு நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க? How could you say that once he doesn't follow? அவன் படிக்கல, பரீட்சை எழுதல, எதுவுமே பண்ணல, ஆனா ரிசல்ட் எடுத்துட்டான் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அவன் எப்படி கொண்டாட முடியும்? அப்படி ஒரு வேளை ரிசல்ட் தான் முக்கியம்னு நினைச்சிருந்தீங்கன்னா கம்பெனிஸ்ல இன்டர்வியூ ஏங்க வைக்கணும்?
To test your knowledge, why should you have an interview? நீ முறையா படிச்சியா, முறையா பரீட்சை எழுதினியா, முறையா ரிசல்ட் வாங்கினியா அப்படிங்கிறத கண்டறியறதுக்காக வந்தது தானே இன்டர்வியூ அப்படின்னு ஒரு கான்செப்டே. இப்ப கண்ண மூடிட்டு யாரை வேணா வேலைக்கு எடுத்துடலாம்னு எடுத்துடுறீங்களா? இல்ல இல்ல. ஸோ தேர்ஃபோர் இங்கே what is more important அப்படின்னா, நம்ம கையில இருக்கிற விஷயத்தை எவன் கரெக்டா பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கறத மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர, நம்ம கையில இல்லாத ரிசல்ட் வருது வரலங்கிறத நம்ம பார்க்கவே கூடாது. ஸோ இந்த அடிப்படையில் முடிவு செய்பவன் எவனோ அவன் தான் அறிவாளின்றதை புரிஞ்சுக்கணும், நம்பர் 1. நம்பர் 2, அது ஏன்பா ரிசல்ட் தான் அவன் கொடுத்துக்கிட்டே இருக்கானே, கொடுத்துக்கிட்டே இருக்கான்றது ப்ராபபிலிட்டியில கொடுத்துட்டு இருக்கான்டா. ப்ராபபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னா சான்சஸ் ஆஃப் சக்சஸ் என்பதை முடிவு செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். ஒரு டாஸ், ஒரு காயினை சுண்டுறீங்க, ப்ராபபிலிட்டி ஆஃப் கெட்டிங் ஹெட்ஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டா 50% சான்சஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு தலை விழலாம், இல்லைன்னா பூ விழலாம். அப்போ தலை விழுறதுக்கு ஒரு 50% சான்ஸ் இருக்கு, பூ விழுறதுக்கு 50% சான்ஸ் இருக்கு. 10 தடவை சுண்டுறீங்க, there is no guarantee that 5 times head விழும், 5 times tail விழும் அப்படிங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. 10 டைம்ஸும் ஹெட் விழலாம், 10 டைம்ஸ் ஹெட்டே விழுந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக ப்ராபபிலிட்டி 100% ஹெட்டுக்கு கொடுத்துருவீங்களா நீங்க? ஸோ இது சான்சஸ் தான், ரிசல்ட் இல்லை. பட் சான்சஸ் அதிகமா எதுல இருக்கு அப்படின்னு சொன்னா 50% தான் சான்ஸ் இருக்குன்னு எவன் ஒருத்தன் நம்புறானோ அவன் தானே அறிவாளி. ஸோ அந்த அடிப்படையில நீங்க பக்காவா ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்க பண்ணிட்டே வந்தீங்கன்னா the chances of success is very more. ரிசல்ட்டே follow பண்ணாம வந்தீங்கன்னா chances of success is very less. But chances of success is very லெஸ்ன்னு சொல்றோம், but still you may get more times result. 10 தடவை ஹெட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்துடலாம். வந்துருச்சுங்கிறத வச்சு அதை சரின்னு தப்பி தவறி சொன்னான்னா அவனை விட முட்டாளி யாருமே கிடையாது என்ற அந்த விஷயத்தை எல்லாம் பார்க்கும்போது ரிசல்ட்ல லாக் ஆகக்கூடாது. ரிசல்ட் அச்சீவ் பண்றதுங்கிறது அவன் கையிலேயே இல்லாத விஷயம். அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒரு முடிவெடுக்கிறது அதை விட பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஸோ ஒருவனின் திறமை, அவனது அறிவு, அவனுடைய ஸ்கில்ஸு, ஸோ அவனுடைய ப்ரொசீஜர் எப்படி ஃபாலோ பண்றான், இந்த மெத்தட்ஸ் நம்ம யூஸ் பண்ணி தான் எந்த ஒரு முடிவையும் நம்ம எடுக்க முடியும். So in spite of that அவன் ரிசல்ட் அச்சீவ் பண்ணலை அப்படின்னா அது டோட்டலி செகண்டரி, அது நமக்கு கவலையே இல்லை. In course of time that will end up result. Every action has an equal and opposite reaction. So இப்போ நீ பண்ற அந்த விஷயத்துக்கு கண்டிப்பா மேபி ஃபியூச்சர்ல உனக்கு அதனுடைய பலன் கண்டிப்பாக கிட்டும் என்ற அடிப்படையில நீங்க உங்க வாழ்க்கையை நகர்த்திட்டு போகணுமே தவிர, தேவையில்லாம ரிசல்ட்டை லாக் ஆனீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு 2-3 தடவை வந்து சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக லாக் ஆனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அதல பாதாளத்தில் விழப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்ஃபேக்ட் இந்த ட்ரேடிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங் அப்படின்னு எல்லாம். அதுல எல்லாம் சான்சஸ், ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான் எல்லாமே பேஸ் பண்ணி தான் அது ஒர்க் ஆகுது. ஒருத்தன் பாத்தீங்கன்னா கண்ண மூடித்தனமா வந்து ஒரு ப்ரொசீஜரும் ஃபாலோ பண்ணாம இருப்பான், கீப் ஆன் சக்சஸ் ஆயிட்டே இருப்பான். அவன் கர்மா போல ஒரு 6 months even 1 year கூட சக்சஸ் ஆயிட்டே இருப்பான்.
பட் நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னா, பக்காவா நீ ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிட்டே இருப்ப. ஒரு ப்ரொசீஜரும் ஃபாலோ பண்ணாம இருக்கும்போது 1 year success, next 100% பக்காவா ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ற, கம்ப்ளீட்டா ஃபெயிலியர் நடக்கும், நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சோ இப்ப இப்படி இருக்கு அப்படின்றதுனால நான் என்ன செய்யணும், இப்ப நீ என்ன செய்யணுங்கிறதான் மேட்ரு. நீ பக்காவா ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணு, ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாம இறைவனிடம் ஒப்படைத்து விட்டு பண்ணிக்கொண்டே இரு. இப்போதைக்கு அது ஈல்டு உனக்கு கொடுக்கலனாலும் கண்டிப்பா ஒரு நாள் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் வேலை செய்ய வேண்டும். இதுதான் கர்ம யோகம். இதைத்தான் கண்ணன் கற்றுக் கொடுத்திருக்கின்றான் என்ற அடிப்படையில் இந்த கேள்விக்கான பதில், எவன் ஒருவன் முறையாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி ப்ரொசீஜரை பண்றானோ அவனைத்தான் உயர்வானவன் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.